ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் உமாபதி சிவாச்சாரியார் அருளிய துல்லிய ஆசினூல் 29/12/2023 வெள்ளிக்கிழமை. ஆறுமுகனார் ஞான அவதாரமே, அண்ணலே ஞான சொரூபமே, மாறுதலை நடத்தும் வண்ணம் மகத்துவம் அருளுகின்ற அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களாக முன்னோன் கோர் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் 29/12/2023 வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை உமாபதி சிவாச்சாரியாரும் அருளுவேன் உலக நலம் பெற பூஜித்து ஞானிகள் பேரிலே புண்ணிய வழிகளும் காட்டி வருகின்ற மகா அரங்கமகா ஞானியரின் வல்லமையான ஞான வழிகளை தரும பலத்தோடு ஏற்று வர தரணி எங்கும் மாற்றம் நிகழும். நிகழவே களி துன்பங்களை நீதி கெட்ட ஆளுமைகளை ஜெகமதில் இல்லா இனி விரட்டி சித்திமிகு நல்லோர்கள் தலைமை தலைமை ஞானவான்கள் நிறைந்த தனிப்பெரும் சக்தியாக மாற்றி ஊழலில்லா வஞ்சம் சூழ்ச்சி இல்லா உண்மை காக்கும் ஞான ஆட்சியாக ஆகவே அற்புதம் தன்னை அரங்கன் அவதார நோக்கமாக யுகத்தில் ஞான படைகள் உருவாக்கி உரைத்திடுவேன் மாற்றம் செய்யும் செய்யுமே அரங்கமகான் சக்தி சித்திமிகு ஆற்றலாக இறங்கி ஐயமர மக்களை தேற்றி அகிலத்தில் ஞான உலகமாக மாற்றம் மாற்றம் கண்டு இனிதே மகான் சுப்பிரமணியர் வழிபாடு ஆற்றல் பட எங்கும் பரவி நிற்க அற்புதம் தனை உலகே கண்டு கண்டுமே தவ தர்ம பலம் கூடிட கலியோன் மிரண்டு விரண்டு உண்டான துன்பம் தனை விட்டு உலகையே விட்டு அகல நேரும். நேர்மை கொண்ட மக்கள் நீதி காப்போம் என களம் கண்டு வருங்காலம் ஞான ஆட்சி வையகத்தில் படைக்க நேரும். துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.